வணக்கம் நண்பா. மாற்றம் என்பது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. அது கடினமானது. அது சில நேரம் உங்களுக்கு வலிகளை தரக்கூடியது. அங்குதான் உங்கள் வெற்றிக்கான வழிகளும் அடங்கியுள்ளது. ஒவ்வொரு போராட்டங்களிலும் உங்கள் வெற்றிக்கான சாத்தியக்கூறு ஒன்று இருக்கத்தான் செய்கிறது. அதை நாம் தான் காண வேண்டும். நாம் சவால்களை துணிவுடன் எதிர்கொள்ளும் போதுதான் நாம் அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்கிறோம். அசௌகரியமான சூழ்நிலைகளை உங்கள் எதிரியாக பார்க்காமல் அதை உங்கள் நண்பனாக பார்க்கத் தொடங்குவீர்கள். சொகுசு வட்டத்தில் இருந்து கொண்டே வாழ்க்கையில் முன்னேறிவிடலாம் என்று நினைக்காதீர்கள். அது நடக்காது. சொகுசு வட்டத்திலிருந்து வெளியே வந்தால்தான் நீங்கள் நினைத்ததை உங்களால் சாதிக்க முடியும். மனம் சொகுசு வட்டத்திலேயே இருக்க வேண்டும் என்று உங்களை அடிமைப்படுத்த நினைக்கும். அதிலிருந்து வெளிவருவதற்கு உங்களுக்கு துணிவும் தன்னம்பிக்கையும் தேவைப்படுகிறது. அதை வளர்த்து கொள்ளுங்கள். ஒரு விதை அவ்வளவு சொகுசாக மண்ணுக்குள் வளர்வது இல்லை. அது பல அசௌகரியமான சூழ்நிலைகளை சந்திக்கிறது. அது தன்னை இழக்கிறது, தனது வடிவத்தை இழக்கிறது, முளைக்கத் தொடங்குகிறது. அதுவே நாளை பெரிய மரமாக மாறுகிறது. அதுபோல் வாழ்க்கையில் நீங்கள் கடினமான சூழ்நிலைகளை சந்திக்கிறீர்கள் என்றால் நீங்கள் வளரப்போகிறீர்கள் என்று அர்த்தம். உங்கள் சொகுசு வட்டம் என்பது ஒரு சிறை போன்றது. அது உங்களை அதன் உள்ளே அடக்கி வைத்துவிடும். அதை தகர்த்து எறியுங்கள். முதலில் சவாலான வேலைகளை எடுத்து செய்ய தொடங்குங்கள். புதிய முயற்சிகளில் ஈடுபடுங்கள். உங்களுக்கான பாதையை நீங்களே தேர்ந்தெடுத்து அதில் பயணிக்கத் தொடங்குங்கள். உடலுக்கு அதிகம் பயிற்சி கொடுப்பதால் உடல் ஆரோக்கியமாக மாறுகிறது. அதுபோல் மனதிற்கும் பயிற்சி கொடுத்தால் அது வலிமையாக மாறும். மன வலிமை இருந்தால் வாழ்க்கையில் எதையும் சாதிக்கலாம். கடினமான சூழ்நிலைகள் தான் உங்களுக்கு வளர்ச்சி பாதையை காட்டுகிறது. கடினமான சூழ்நிலைகளை தடைகளாக பார்க்காதீர்கள். முன்னேறுவதற்கான வாய்ப்பாக பாருங்கள். உங்களுக்கு ஏற்பட்ட அவமானங்கள் அப்பொழுது உங்களுக்கு வலிகளை தரலாம். ஆனால் அதுதான் உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு திருப்புமுனையை உண்டாக்குகிறது. அவமானத்தை உங்களை வளர்க்க உதவும் உரமாக மாற்றுங்கள். உங்களை அவமானப்படுத்தியவர்களை உங்கள் வெற்றியின் மூலம் பதிலடி கொடுங்கள். கடினமான சூழ்நிலையில் வாழ்க்கை உங்களுக்கு ஏதோ ஒன்றை கற்றுத்தர விரும்புகிறது என்று நினைவில் கொள்ளுங்கள். அதை கற்றுக்கொள்ள தயங்காதீர்கள். அது உங்களை நீங்களே ஆழமாக புரிந்து கொள்ள உதவுகிறது. நீங்கள் வலிகளை உணர்கிறீர்கள் என்றாலே நீங்கள் உயிரோட்டமாக இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். கவலைப்படாதீர்கள். வலிகளும் மறையும். எதுவும் நிரந்தரம் அல்ல. உங்களுடைய போராட்டமும் துன்பமும் நிரந்தரம் அல்ல. துணிவுடன் எதிர்கொள்ளுங்கள். எதுவும் கடந்து போகும். இன்பமான வாழ்க்கை பிறக்கும். வெற்றி என்பது வேகத்தினால் வருவது அல்ல, அது எந்த திசையில் என்பதில் தான் உள்ளது. நீங்கள் சரியான திசையில் பயணித்தால் வேகமாக அல்ல, மெதுவாகச் சென்றாலும் உங்களால் வெற்றி பெற முடியும். உங்கள் தகுதியை வளர்க்க வேண்டுமென்றால் உங்களுக்கென ஒரு ஒழுக்கத்தை கொண்டு வாருங்கள். ஒழுக்கம் உள்ள மனிதர்களே தங்களது தகுதியை வளர்க்கிறார்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். உங்களது வாழ்க்கையின் எல்லைகள் என்பது நீங்களாக அமைத்துக் கொள்வதுதான். எல்லைகளை விரிவுபடுத்த வேண்டுமென்றால் உங்கள் எண்ணங்களை விரிவுபடுத்துங்கள். அது உங்கள் வாழ்க்கையில் பெரியதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். மற்றவர்களை உங்களை பார்க்க வைப்பது வெற்றி அல்ல, உங்கள் வெற்றி மற்றவர்களுக்கு இன்பம் அளிக்க வேண்டும், அவர்களுக்கு நன்மை அளிக்க வேண்டும். அவர்கள் நினைவில் நீங்கள் இருக்கும் அளவு அது இருந்தால்தான் அது சிறந்த வெற்றி. வெற்றி என்பது எத்தனை முறை நீங்கள் ஜெயிக்கிறீர்கள் என்பதில் அல்ல, எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழுந்தீர்களா என்பதில்தான் உள்ளது. தோல்வி உங்கள் வெற்றியை தடுத்து நிறுத்த அனுமதிக்காதீர்கள். முயற்சியை கைவிடாதீர்கள், வெற்றி நிச்சயம். ஒவ்வொரு பின்னடைவும் மீண்டும் முன்னோக்கி வருவதற்காகவே, முடங்கி நிற்பதற்காக அல்ல. உங்கள் திறமைகளை விட உங்கள் மனநிலையே மிகவும் முக்கியமானது. நேர்மறையான மனநிலை இருந்தால் நினைத்ததை சாதிக்கலாம். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.